மாபெரிய அருளால் நம்முடைய மிகச்சிறப்பான உயர்வான வாழ்க்கை என்பது எப்போதுமே அல்லாஹுவால் ரசூலால் பாராட்டப்படுகிற இடத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது நாம் எப்போதும் உயர்ந்த நிலையிலே இருப்பதை அல்லாவே பிரியப்படுகிறான் கண்மணி ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களும் பிரியப்படுவார்கள் அல்லாஹுக்கு பிரியமான செயல் என்று சொல்வார்கள் சல்லல்லாஹு அலைஹு வசல்லம் என் அல்லாஹ யூஹைபு மலில் உமூர் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் உயர்வானதையே பிரியப்படுகிறான் வாழ்க்கையிலே நான் உயர வேண்டும் அது என் ரப்புக்கு பிரியம் நான் உயர்ந்த காரியங்களில் பங்காற்ற வேண்டும் அது அல்லாஹ்வுக்கு பிரியம் என் செயல்பாடுகள் உயர்ந்திருக்க வேண்டும் அதுவும் ரப்புக்கு பிரியம் எப்போதுமே உயர்வு என்பது அது இவனை இறைவனே கொடுப்பது நாமோ உயரணும் நினைக்கிற போது அல்லாவின் உதவியும் இருக்க வேண்டும் உயருகிற போதெல்லாம் வாழ்க்கையின் தரம் விரிந்தும் விசாலமாகவும் மிக பெரிய மக்களின் நலனை நோக்கி போகிற போதெல்லாம் அவன் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறான் என்பதை ஹாத்தமுன் நபீன் சல்லல்லாஹுலை வசல்லம் சொல்வார்கள் நம்முடைய இலக்கு நாம் உயர்நிலை அடைய வேண்டும் மிக சிறந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் எப்போதுமே வாழ்க்கை பாதையில் சருகி விடுதல் ரொம்ப ஆபத்தானது கீழே இறங்கி விடுவதும் ரொம்ப ஆபத்தானது பெருமானார் கேட்ட துவாவில் ஒன்று வாவுது பிக்கமின் அறுதலில் ஓமுர் ரப்பே எனக்கு ஒரு காலம் நீண்ட ஆயுள் என்பது பாக்கியம் நீண்ட ஆயுள் பாக்கியம் நம்ம கேட்க சொல்றாங்க இந்த உலகத்தில் சின்ன வயதில் மரணம் வருவதை விட நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்று கேட்கிறார்கள் அல்லா நம்ம எல்லாருக்கும் நீண்ட ஆயுளை தருவானாக நம்ம மனைவி மக்களுக்கும் நீண்ட ஆயுள் அடுத்த தலைமுறைகளுக்கும் கிடைக்கணும் நீண்ட ஆயுள் பெரிய பாக்கியம் அதே சமயம் அண்ணல் எம் பெருமான் செல்லல்லாளி செல்லம் பாதுகாப்பு கேட்கிறார்கள் மின் அறுதலில் உமுர் இப்படி ஒரு ஆயுள் எனக்கு வேண்டாம் எப்படிப்பட்ட ஆயுள் நான் தாழ்ந்து விடுவேனே தரம் இறங்கி விடுவேனே தெரிந்த விஷயங்கள் தெரியாமல் போய் தள்ளாடும் நிலைக்கு ஆளாய் குடும்பத்தில் இருப்பவங்க எப்ப இந்த மனுஷன் போவார் என்று எதிர்பார்ப்பார்களே அந்த ஆயுள் எனக்கு வேண்டாம் என்றார்கள் எம் பெருமான் ஏன் நம்முடைய கண்ணியம் இறங்கும் வீட்டில் நாம் தான் ராஜ்யம் செய்தோம் நம்மிடத்தில் தான் அதிகாரம் இருந்தது நமக்கு தான் மனைவி மக்கள் பிள்ளைகள் பேரன் பேத்திகள் எல்லாம் மிகப்பெரிய கண்ணியத்தை கொண்டு பார்த்தார்கள் இப்ப ஒரு கட்டம் எனக்கு மறதி ஏற்படுகிறது நினைவாற்றல் குன்றுகிறது வயதின் முதுமையால் படுத்த படுக்கையில் எல்லாம் நடக்க போகிறது எழுந்திருக்க முடியவில்லை நடக்க முடியவில்லை தள்ளாடும் நிலை அந்த ஆயுள் வேண்டாம் தெரிந்தவைகள் தெரியாமல் போகிற காலம் ஒன்னு சொல்வாங்க மறந்துவிடும் எனக்கு மறதி என்பது என் மிகப்பெரிய எதிர்காலத்தையே நிம்மதியை குலைக்க வைத்து விடும் அப்படி ஒரு தள்ளாடும் நிலை நான் வராமல் பாதுகாப்பாயாக அல்ல நம்ம எல்லாருக்கும் தோவை செய்வானாக நோக்கம் உயர்ந்த பின்னால் இழிந்து விடக்கூடாது உயர்நிலை பெற்ற பின்னால் தாழ்ந்து விடக்கூடாது அந்த உயர்நிலையை தக்க வைக்க வேண்டும் அது நமது மரணப்படுக்கையாக இருந்தாலும் அங்கேயும் கூட நினைவு விடாமல் இருக்க வேண்டும் நினைவுக்குன்றும் நம்ம மகன் நிற்பார் நமக்கு தெரியாது நம்ம புள்ள நிற்பாங்க நமக்கு புரியாது யாருன்னு கேட்டால் சொல்ல தெரியாது அந்த வயசு வேண்டாம் என்று பாதுகாப்பு கேட்ட கண்மணி நாயகம் செல்லே செல்லும் மிகப்பெரிய முன்மாதிரி இப்படிப்பட்ட ஒரு அழகான உயர்வான வாழ்க்கை நாம் அடைவதற்கு இலக்கு எல்லாம் போற பாதைகளில் போற ஜெயிக்கணும் வெற்றி பெறணும் நம்ம ஒரு முயற்சி எடுத்து அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்க கூடாது தோல்வி என்பது வாழ்க்கையின் சகஜம் தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி தோத்துட்டோங்கிறதுக்காக ஃபீல்ட்டை விட்டு வெளியில் வர்றதா நம்ம புள்ள தோத்துட்டு இல்லை பரீட்சையில் வந்து ஃபெயில் ஆகிட்டு அப்படியே படிப்பை நிறுத்துவதா மீண்டும் ஸ்டெப் எடுக்கணும் அடுத்த வருஷம் பாஸ் ஆகலாம் அரியர் எழுதி கொள்ளலாம் என்ற ஒரு ஆர்வத்தை தான் பிள்ளைகளுக்கும் நமக்கும் நாம் வளர்த்து வேண்டும் தோல்வி நம்மை வெற்றியை நோக்கி பயணிக்கும் பாதையில் தூரமாக்கி விடக்கூடாது உயர்வு பெற வேண்டுமா வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் வெற்றியை நோக்கி பயணிக்கிற போதெல்லாம் வெற்றி மாத்திரம்தான் கிடைக்கும் என்று நினைத்து விடாதீர்கள் தோல்வியும் வரும் தோல்வியும் வரும் அந்த தோல்வியை தாங்க வேண்டும் தோல்வி நம்மை தோய்வடைய வைக்கக்கூடாது முயற்சி செய்யணும் தோல்வி வரும்போது முயற்சியே சுத்தமாக விட்டு வெளியில் போகிறதா போகக்கூடாது வெற்றியை நோக்கி பயணிக்கிற போதெல்லாம் உயர்வை நாம் எதிர்நோக்குகிறோம் என்று பொருள் அந்த பயணத்தில் பாதுகாக்க வேண்டிய ரெண்டு அம்சத்தை சொன்னாங்க வெற்றி பெறணும் உயர்வடையணும் ரெண்டு விஷயத்தை பாதுகாக்கணும் ஒரு விஷயம் உணர்ச்சி வசப்படாதீர்கள் கோபப்படாதீர்கள் வாழ்க்கையில் பல பேரை சந்திப்போம் நம்முடைய பாதையில் அணுகிறவர்கள் பல பேர் இருப்பாங்க பல மதத்தவர்கள் பல குணமுடையவர்கள் பல நினைவுடையவர்கள் பல சிந்தனையாளர்கள் நாம் ஒருவரோடு பழகப் போவதில்லை பல மக்கள் பலதரப்பட்ட குணம் ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என் வீட்டில் பிறந்த ஐந்து பிள்ளைகளும் ஒரே குணமுள்ளவர்களாக இருப்பதில்லை என் மனைவியின் குணம் எனக்கு இருக்காது சில நேரம் என் குணம் என் மனைவிக்கு இருக்காது அதேபோல் உங்களுடைய குணம் உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்காது பிள்ளைகளின் அம்சம் உங்களிடத்தில் இருக்காது பலதரப்பட்ட குணமுடையவர்களோடு பலதரப்பட்ட நிலைவுடையவர்களோடு நாம் இந்த ஃபீல்டில் நிற்போம் வியாபாரமாகட்டும் தொழில்துறையாகட்டும் இறை வணக்கமாகட்டும் நாம் சந்திக்கும் இந்த பாதை வெற்றியை நோக்கி புறப்படும் போது உணர்ச்சி வசப்படுவதும் கோபப்படுவதும் மெண்டு விழுங்க வேண்டும் அல்லா திருக்குறானிலேயே வழிகாட்டுகிறான் உயர்ந்தவர்களெல்லாம் வெற்றியாளர்களெல்லாம் சாலிகிங்களெல்லாம் உல் மீனல் கையில் கோபத்தை மெண்டு விழுங்கினார்கள் கோபத்தை முழுங்கிறனும் அது நம்மை மீறும் ஒருவர் சொன்னார் ஒரு கவிஞர் அல் ஜுனு நுணூன் அல் ஜுனு புனூன் பைத்தியம் பலவகை பைத்தியம் பலவகை மனிதா உன் கோபமும் பைத்தியம் என்றார் மனிதா உன் கோபம் ஒரு பைத்தியம் கோபத்தில் நீனும் போதை உடையவனும் சமம் என்றார் நீனும் போதை உடையவனும் சமம் என்றார் நீனும் பைத்தியக்காரனும் சமம் என்றார் ஏன் போதையில் இருக்கிறவனுக்கு யார்கிட்ட நிக்கிறோம் யாரை பார்க்கறோம் மனைவி எது பிள்ளை எது தெரியாது தாய் எப்படி தந்தை எப்படி விளங்காது அதேபோல் கோபம் உன் தாய்க்கு முன்னால் கோபப்படும் போது தாயின் தரத்தை இறக்கி விடுவாய் உன் தந்தை முன்னால் கோபப்பட்டால் தந்தையின் கண்ணியத்தை இறக்கி விடுவாய் அதே போல் உன் பிள்ளைகளிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டால் பிள்ளைகளையே இழந்து விடுவாய் மக்களை பழகிற போது பலதரப்பட்ட மக்களோடு நீ சந்திக்கும் உன் வாழ்க்கையில் கோபமும் உணர்ச்சியும் அடக்கப்பட வேண்டும் அல்லாஹ் சொல்வான் அதை வெண்டு விழுங்கினார்கள் வெற்றியாளர்களும் சாலிகைகளும் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோவை செய்வானாக இங்கே பல மக்கள் இருக்கிறீர்கள் பள்ளிக்கூடத்திலே படிக்கிறவர்கள் கல்லூரியிலே படிக்கிறவர்கள் இன்னொரு பக்கம் வேலையை நோக்கி பயணிப்பவர்கள் முதலாளிகள் தொழிலாளிகள் எல்லாரும் அவரவர்களின் அவரவர்களின் அந்த காரியத்தில் வெல்ல வேண்டும் வெற்றி பெற வேண்டும் உயர வேண்டும் நீங்கள் எழுதி வையுங்கள் உணர்ச்சியும் கோபமும் அடக்கிவிட வேண்டும் நம்முடைய கோபத்தால் நாம் யாரை இழக்கிறோம் நல்ல நண்பர்களை ஆசான்களை உயர்ந்தவர்களை பண்பாளர்களை பறக்கத்துள்ளவர்களை இழந்து விடுவோம் கோபம் என்ன பேசுகிறோம் யார்டை பேசுகிறோம் எப்படி பேசுறோம் வாடிக்கையாளர் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தொடர்ந்து ஒரு கடையில் போய் சரக்கு வாங்குவார் தொடர்ந்து அந்த வாடிக்கையாளர் நீண்ட காலம் அவர் சொன்னார் எங்கள் வாப்பாவும் இந்த கடையில்தான் வாங்கினார் என்று அப்படி ஒரு வாடிக்கையாளர் அப்படிப்பட்ட அந்த வாடிக்கையாளர் திடீரென்று அந்த கடைக்கு போகாமல் நிறுத்தி கொண்டார் அந்த முதலாளியும் எனக்கு பழக்கம் முதலாளியும் எங்கள் பள்ளியில் இங்கே தொலை வரக்கூடியவர் அவரும் பழக்கம் அவர் சொன்னார் ரொம்ப நாளாக பழகினவர் விட்டார் அவர் யதார்த்தமா சொன்னார் ஒன்றும் இல்லாத ஒரு சின்ன பொருள் அந்த விஷயத்தில் நான் கொஞ்சம் தாராளமாக நடந்தேன் அவர் ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டார் கும்ப கோபப்பட்டார் சில வார்த்தைகளை சொல்லிட்டார் அந்த வார்த்தை என்னால் தாங்க முடியல வேண்டாம் நம்ம ஏன் வம்ப வளர்க்கணும் மனசு கஷ்டமா இருக்குது போவதை நிறுத்திக்கிட்டேன் தந்தை காலம் முதல் இன்று வரையிலும் தொடருகிற ஒரு வாடிக்கையாளரை ஒரு முதலாளி இறக்கிறார் ஏன் இறந்தார் அவர் கோபத்தால் அவன் உணர்ச்சியால் கோபமும் உணர்ச்சியும் கொட்டும் வார்த்தையை அது புரியாமல் கொட்டும் பின்னால் எடுக்க நினைத்தால் அது செதறி போனது எதை எடுக்க முடியாது ஒருத்தரை ஒரு தடவை ஓங்கி அடிச்சிட்டா கூட மன்னிப்பு வாங்கிடலாம் ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா காலம்பூர் அந்த வார்த்தை இதயத்தை ரணப்படுத்தும் எனவே தான் சொன்னான் எனவே தான் சொன்னான் நீ அடித்தால் அந்த புண் ஆறிவிடும் நாவினால் சுட்ட புண் ஆறாது தீயால் சுட்ட புண்ணாறும் தீயால் சுட்ட ஆறும் நாவால் சுட்ட ஆறாது நீ உன் தாயை கொடூரமாக பேசியிருந்தால் இன்னைக்கு அவங்க மூத்தா போயிட்டாங்க நினைத்து நினைத்து நீ வருந்த வேண்டும் உன் தந்தையை தவறாக நீ பேசியிருந்தால் இன்றைக்கும் நீ கவலைப்பட வேண்டும் ஏன் அந்த கோபம் அடக்கப்படாததால் உணர்ச்சியை கட்டுப்படுத்தாததால் வார்த்தைகள் ஆயிரம் இதயங்களை ரணப்படுத்திவிடும் அதிலே நாம் உறவுகளை இழக்குகிறோம் சொந்தங்களை இழக்கிறோம் நல்ல நண்பர்களை இழக்கிறோம் சாலிகங்களை பறக்கத்துடையவர்களை இழக்கிறோம் வாடிக்கையாளர்களை இழக்கிறோம் நம்முடைய கோபத்தில் நம்முடைய உணர்ச்சியில் வெண்டு விழுங்குங்கள் என்றானை அல்லா வெண்டு விழுங்காததால் அது ஒரு பைத்தியம் என்ற ஷாலிகிங்கள் சித்திக்குள் அக்பர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எம்பெருமான் ஒரு நிலத்தை கொடுக்கிறார்கள் அதே போல் ரபியாத்துல் அஸ்லமி ரதி அல்லாஹு அனுஹு அவர்களுக்கும் ஒரு நிலத்தை கொடுக்கிறார்கள் காத்தமுன் நபிகின் அடுத்தடுத்து நிலம் பெருமானார் பெரிய கொடை வல்லல் பெருமானார் பெரிய கொடை வல்லல் அபூபக்கர் சித்திகள் போன்ற பணக்காரர்களுக்கு கூட சொத்து கொடுக்கிற குடை வல்லல் நபி பெருமானார் சொல்லல்ல அலேசல்லாம் ரபி அஸ்லமி ஏழை அபுபக்கர் பணக்காரர் ரெண்டு பேருக்கும் சொத்து கொடுக்குறாங்க உத்தம நபிகள் சொல்லல்லாலே சொல்லாம் பெருமானார் ஏழையாகத்தான் பிறந்தார்கள் ஏழையாகத்தான் வாழ்ந்தார்கள் ஆனால் கோடி கோடி அவருடைய காலடியில் கடந்தது கோடி கோடியாக காலடியில் கிடந்தது கொடுத்து கொடுத்து செவந்த கரங்கள் ஹாத்தமுன் நபியின் சல்லுல்லாஹு அலை வசல்லத்தின் கரங்கள் விரிந்த உள்ளம் விசாலமான எண்ணம் பரந்த சிந்தனை உலகம் திரும்பி பார்க்கிற அற்புதமான மாமனிதர் முகமது ரசூடுல்லா இல்லா அலை அபூபக்கர் சுத்தீக்கு ஒரு நிலம் சபியாத்துல் அசலமி ரெண்டும் அடுத்தடுத்த நிலம் பெருமானா அசல்லாம் கொடுத்தாங்க அதில் ஒரு பேரீச்சம் மரம் ஒன்று நிற்கிறது அந்த பேரீச்சம் மரத்தை ரபியாத்து அஸ்லமி அது என் நிலத்திற்கு சொந்தம் என்கிறார் என் நிலத்திற்கு சொந்தம் அபூபக்கர் சித்திகரதியாகு அன்பு அன்னலார் அளந்து கொடுத்த போது இந்த மரம் என் நிலத்திற்கு சொந்தம் என்கிறார்கள் ரெண்டு பேரும் பெரிய மனிதர்கள் ரெண்டு பேரும் பெரிய மனிதர்கள் மாணவி சல்லல்லாக ஒலைவு செல்லத்தும் முத்தாய்ப்பான அன்பு தோழர்கள் இங்கே ஒரு சாதாரண நிலம்தான் அது ரெண்டு பேருக்கும் தரப்பட்டிருக்கிறது அதில் ஒரு மரம் அது இந்த நிலத்தை சார்ந்ததா அதை அடுத்திருக்கிற நிலத்தை சார்ந்ததா என்ற விவகாரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் அந்த வார்த்தை கொஞ்சம் வந்தபோது போது அதபியா சொன்ன வார்த்தை யாத்தி துன்யா உலகம் நமக்கு முன்னால் வந்து விட்டதே என்றார்கள் என்ன வந்துட்டு துன்யா வந்து விட்டது துன்யாவில் தான் பிரச்சனை துன்யாவில் தான் பிரச்சனை போட்டி இங்கே தான் பொறாமை இங்கேதான் பிரச்சனைகள் இங்கே தான் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற விந்து விரிந்த அன்பில் விசாலமான நெருக்கத்தில் இந்த துன்யா இந்த மரம் நமக்கு முன்னால் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறதே என்று சொன்னார் ரபி அத்துல் அஸ்லமி கொஞ்சம் ஒரு கோபம் அபூபக்கர் சித்திக்கு நம்ம மரத்தை அவர் தாமரன்னு சொல்றாரு இதில் என்ன அந்த கரெக்டான அளவு தெரியல அதில் கொஞ்சம் கோபப்பட்டு அபூபக்கர் ஒரு வார்த்தை சொன்னார் யாரை பார்த்து ரபியாவை பார்த்து சொல்லிவிட்டார்கள் கோபத்தில் சொன்ன பின்னால் ரபியாவுக்கு ரொம்ப வருத்தம் அபூபக்கரா இப்படி பேசினார்கள் அபூபக்கரா இப்படி பேசினார்கள் நம்ம பேசுகிற வார்த்தை இல்லை நம்ம கோபப்பட்டு பேசினோம்னா காது கொடுத்தே கேட்க சகிக்காது நம்ம கோபத்தில் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் காது கொடுத்தே கேட்க சகிக்காது அதை காது கொடுத்து கேட்கலங்கிறதுக்கு அல்லாவுக்கும் நன்றி சொல்லணும் நம்ம காதில் விழல்லியே அல்லாவுக்கும் நன்றி சொல்லணும் அந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் உச்சரித்து விடுவோம் அபூபக்கர் சித்திக்கு அப்படி வார்த்தையை உச்சரிக்கலை அவங்க ஒரு வார்த்தை சொல்ல அதை ரபியாத்துல் அஸ்லமியால் தாங்க இயலில்லை உடனே வருத்தப்பட்டு பிரச்சனை விடுங்க நான் போகிறேன்னு போயிட்டாங்க பின்னாலேயே ஓடி வர்றாங்க அபூபக்கர் சித்தி என்னை மன்னிச்சிருங்கன்னாங்க அவர்கள் மனிதர்கள் இல்லை இல்லை மனித குலத்தின் மாண்பாளர்கள் மனிதர்கள் மாத்திரமல்ல மனித குலத்தின் மாண்பாளர்கள் தவறுதான் ஏதோ கோபத்தில் ஒரு வார்த்தை வந்து விட்டது அடக்க வேண்டுமே கோபத்தை அழிக்க வேண்டுமே நாங்கள் கோபத்தை ஆனால் ஏதோ அந்த வார்த்தை நடந்தது மன்னித்து விடுங்கள் என்று சொல்லார் செய்துனா நா பூபக்கர் ரபி அத்துல் அஸ்லமி மௌனமாக நிற்கிறார் மன்னிக்கிறேன் சொல்றது இல்லை அந்த வார்த்தையை திரும்ப நீங்க என்ன பார்த்து சொல்லுங்கள் என்றார் அந்த வார்த்தையை என்ன பார்த்து சொல்லுங்கள் என்கிறார் அபூபக்கர் யாரை பார்த்து ரபி அத்துல் அஸ்லமியை செய்து நான் ரபி அத்துல் அஸ்லமி சொல்லவே மாட்டேன் என்றார் சொல்லவே மாட்டேன் ஏன் நான் சொல்ல மாட்டேன் நீங்க சொன்ன அதே வார்த்தை என்னை காயப்படுத்தி இருக்கிறது அதை எப்படி நான் உங்கள் மீது சொல்வேன் சொல்ல மாட்டேன் யோ பின்னால ஓடி வந்து எப்படியாவது நீங்க சொன்னாதான் அல்லாட்ட நான் அந்தஸ்த பெற முடியும் உயர்வை பெற முடியும் உங்களுடைய மனசை காயப்படுத்தி அல்லாட்ட நான் எப்படி அந்தஸ்த பெறுறது என் வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறது இன்னைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக மனங்களை காயப்படுத்தி விட்டு அதற்கு பின்னால் அதை கண்டுகொள்ளாமல் வாழ்கிற சமூகங்களுக்கு இடையே சர்வசாதாரணமாக உள்ளங்களை ரணப்படுத்தி விட்டு அது சம்பந்தமாக யோசிக்காமல் வாழுகிற மனிதர்களுக்கு இடையே உங்களை நான் காயப்படுத்தினால் எப்படி எனக்கு நிம்மதி எப்படி என் ரப்பின் அருள் கிடைக்கும் நான் சொல்லும் இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் வர வேண்டும் உங்க வீட்டு பெண்களுக்கும் கொடுங்கள் இன்னைக்கெல்லாம் பெண்கள் சர்வ சாதாரணமாக அடுத்த வீட்டு பெண்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி விடுகிறார்கள் நம்ம வீட்டில் உள்ள குப்பையை கூட்டி பக்கத்து வீட்டில் வைத்து கொண்டு அந்தம்மா வாய் பேச வச்சிட்றாங்க இன்றைக்கு பெண்கள் வாயால் நிறைய கெட்டு போயிருக்கிறார்கள் தடித்த வார்த்தைகளுக்கு சொந்தமாகிறார்கள் சொல்லுங்கள் இந்த செய்தி அவர்களிடத்தில் கொண்டு உங்களின் நாவால் இன்னொருத்தர் காயப்படக்கூடாது அல்லாவின் அன்பும் நெருக்கமும் கிடைப்பதற்கு அல்லாவின் தொடர்பு கிடைப்பதற்கு நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உயர்வு பெறுவதற்கு மற்றவர்களினுடைய மனங்களில் நீங்கள் சந்தோஷத்தை தர வேண்டும் என்று நம்ம வீட்டு பெண்களுக்கு சொல்லணும் நம்ம பள்ளிவாசலில் இருக்கிறோம் நல்ல செய்திகளை கேட்குறோம் நம்ம கேட்டு நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிடுவோம் நம்ம பெண்கள் நான் ஒரு பயான் செய்துட்டா எங்க வீட்டை மாட்ட போய் சொல்வேன் இப்படி பேசினேன் எப்படி சொல்றது பக்குவமா சும்மா சும்மா சாதாரண சாப்பிடும் போது சாப்பிட்டு முடிச்சுட்டு ராத்திரி படுக்கையில் இப்படி ஒரு செய்தி சொன்னேன் ஏன் அந்த வாழ்க்கை அவர்களுக்குள்ள கொண்டு வரணும் இன்றைக்கு சொன்ன இந்த செய்தி நம்ம பெண்களுக்கு குறிப்பாக போய் சேரணும் நாம் யாரையும் கோவப்பட்டு பேசிவிடக் கூடாது அந்த வார்த்தை நடந்தால் அல்லாவின் அன்பு எப்படி கிடைக்கும் மன்னித்து விடுங்கள் அபூபக்கர் கேட்கிறார் ரபியத்துல் அஸ்லம் இடத்தில் மீண்டும் நீங்கள் சொல்லுங்கள் என்னை பார்த்து நான் சொல்ல மாட்டேன்றாங்க ரெண்டு மூணு தடவை கேட்டாங்க சொல்லலை ஓடி போயிட்டாங்க இவங்க பின்னாலேயே வந்தாங்க நேராக வந்து ரசூல் சல்லுல்லா அலிஸ்வல்லம் தர்பாரில் வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு அப்போ அரபியத்துல அசிலமை சொல்கிறாங்க என் குடும்பத்தில் சில பேர் வந்து நீ சொல்ல வேண்டியது அபூபக்கர் எவ்வளோ பெரிய ஆள் அவங்க சொன்ன வார்த்தையை நீ திரும்ப சொல்லிட்டு அவங்க மன சந்தோஷப்படுவாங்களே உங்களுக்கெல்லாம் என்ன விவரம் இல்லையா என்னை பார்த்து அபூபக்கர் சொல்லலாம் அபூபக்கரை பார்த்து நான் சொன்னால் என் ரப்பு விருப்பப்படுவானா யார் அபூபக்கர் எத்தனை பெரிய மனிதர் நபி பெருமானாரோடு எவ்வளவு பெரிய அன்பு அந்த வார்த்தையை சொல்லலங்கிறது அபூபக்கரை காயப்படுத்த அபூபக்கர் உயர்ந்தவர்கள் அவங்களை பார்த்து நான் சொல்வதா அபூபக்கர் என்ன பேசிட்டாங்க பரவாயில்லை நான் மன்னிச்சுக்கிறேன் அபூபக்கர் திரும்பச் சொல்ல சொன்னார்களே அதை எப்படி என் சொல்லும் அபூபக்கரை பார்த்து நான் பேசினால் அல்லா கோபப்பட மாட்டானா என்று பேசினார் ரபி ஆ அப்பந்தான் வேலங்குச்சு ரபி ஆ எத்தனை இதய பரிசுத்தமானவங்க இன்னைக்கு நமக்கு பெரிய மனுஷங்க என்ன உயர்ந்தவங்க என்ன நபிமார்கள் என்ன வழிமார்கள் என்ன சாலிகைகள் என்ன எல்லாரையுமே லேசா பேசுகிற ஒரு மனோபாவ மனிதர்களிடத்தில் உருவாகி இருக்கிறது உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்களே கண்ணியமானவர்கள் கண்ணியமானவர்களே அல்லாவின் அன்பை பெற்றவர்கள் பெற்றவர்களே அல்லாவோடு தொடர்புடையவர்கள் மகத்தானவர்களே உங்கள் பார்வை அவர்கள் லேசாக இருக்கலாம் அவர்கள் அல்லாவின் பார்வையில் உயர்ந்தவர்கள் எனவே நமது என்பது ரொம்பவே பேணப்பட வேண்டும் உச்சரித்து விடலாம் அவர்களும் அல்லாஹ் ஒருவன் பார்ப்பான் இல்லையா இங்கே உங்கள் இதயத்தில் நான் பதிவு செய்கிறேன் இது மாதிரியான உணர்வுகளை நம்ம மகள்கிட்ட சொல்லணும் நம்ம சொல்லணும் நம்ம தாயார்ட்ட போய் சொல்லணும் ரொம்ப கவனம் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப கவனக்குறைவுகள் இதில் ஏற்படுகிறது வெற்றி என்பது என் இலக்கு உயர்வு என்பது என் நோக்கம் நான் வீழ்ந்தே விடக்கூடாது தாழ்ந்தே விடக்கூடாது அதற்கு போற இந்த பாதையில் ஆயிரம் சருகுதல் இருக்கும் அதில் ஜெயிப்பதற்கு முன்னால சில பேர் வந்து எப்பா இதெல்லாம் சரி வருமாம்பாங்க இந்த பாதைக்கெல்லாம் நீ வெற்றி பெற முடியுமா அவங்க நம்ம மனசை தளர்த்துறாங்க நடத்தோம் அதையும் மீறி நாம் பாதையை நோக்கி போகணும் அப்போ நம்ம அவங்கள்ட்ட கோபம்லாம் படக்கூடாது கோபமும் உணர்ச்சியும் வெற்றியை தடுக்கும் எனவே சித்தியக்குல் அக்பர்ட்ட அதிரத்து ரசூலுல்லாய் சல்லா அலிசல்லாம் தர்பாருக்கு வந்தபோது ரபியா பார்த்து ரெசூல் சொன்னாங்க என்னப்பா அபூபக்கர் தானே சொன்னார் நீ மன்னிச்சர் வேண்டியது தானே நான் மன்னிச்சிட்டேன் யாரை சொல்லலாம் என் அபூபக்கரை மன்னித்து விடுங்கள் பெருமானார் என் அபூபக்கரை மன்னித்து விடுங்கள் அபூபக்கர் கோபப்படுபவர் அல்ல வேகப்படுறவர் அல்ல ஏதோ கோபப்பட்டிருக்கிறாங்க நான் சொல்லட்டுமா நீங்கள் எல்லாரும் என்னை ஏற்றுக்கொள்ளாத போது என் அபூபக்கர் ஏற்றுக்கொண்டார் அவர் அந்தஸ்தை யாரு பெற முடியும் என்று கேட்கிறார்கள் நபியின் அபூபக்கர் சொல்லுகிறார் என்னை மன்னிக்க வேண்டும் பெருமானார் என் கண்ணியத்தை சொல்றாங்க ஆனா நான் உங்களை கஷ்டப்படுத்தி விட்டேன் மன்னித்து விடுங்கள் இதோ நான் மன்னிக்கிறேன் யார சூழலா அதான் வாழ்க்கை நம்ம செய்த தவற உணரணும் மன்னிப்பு கேட்கணும் அவங்க மன்னிக்கிறேன்னு சொல்லணும் கேட்கப்படுறவங்க மன்னிக்க மன்னிக்கணும் இவங்க கேட்கணும் இன்னைக்கு மீண்டும் மீண்டும் நாம் நமக்கிடையே வருத்தங்களை வளர்த்து விடுவோம் என்றால் நிம்மதி இழக்கிறோம் வெற்றியை இழக்கிறோம் எனவே வெற்றியை நோக்கி இந்த பயணிக்கும் பாதையில் உணர்ச்சிகளை கட்டுப்படுவோம் கட்டுப்படுத்துவோம் கோபத்தை மெல்லுவோம் விழுங்குவோம் என்று அல்லாஹ் சொன்னதை போல் சர்காரை ஆழம் செல்லதாக செல்லம் வாஹின் இலாமன் அசாயிலை உனக்கு தீங்கே ஒருவர் செய்தாலும் அவருக்கு நீ நல்லதை பகரமாக செய்துவிடேன் என்கிறார்கள் என்ன பார்க்க குறைஞ்சு போயிடுவ உனக்கு தீங்கு செய்தவருக்கு பகரமாக தீங்கு தான் செய்யணுமா அது என் சுன்னத்து இல்லைங்கிறாங்க பெருமானார் உனக்கு தீங்கு செய்தவரை கூட நீ மன்னித்து விடுவதை தாண்டி நல்லது செய் யா வா ஹசின் க அல இலை உனக்கு தீங்கு செய்தவருக்கு மன்னிப்பை தாருங்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த வாழ்க்கை பிரதிபலி கட்டும் இது சும்மாங்கிறது இங்க இருக்கிற ஐநூறு பேருக்கு பேசின பேச்சல்ல பல லட்சம் பேர் இதயத்தை தொடணும் இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருவர்கள் குடும்பத்திலே கொண்டு சேருங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தீங்கு செய்தவர்களுக்கும் நாம் நல்லதை செய்கிற மனோபக்குவம் படைத்தால் நாம் சிறக்கிறோம் உயர்கிறோம் ஜொலிக்கிறோம் அல்லாஹும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை ஒவ்வொரு வீடுகளிலும் ஹயாத்தாக்கி வைப்பானாக ஒவ்வொரு உள்ளங்களிலும் நின்று வாழச் செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு அலை வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துஆாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவை ஆதர வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அனில்ஹம் இல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகா